ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Oil pulling அது எப்படி பண்ணுறது? காலை எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Delhi சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா அமோக வெற்றி பெற்று இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்று, இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து இருபது ஆகிய ஆண்டுகளில் நடந்த சட்டசபை தேர்தல்களில் வெற்றி பெற்று ஹாட்ரிக் சாதனை படைத்த ஆம் ஆத்மி கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளது. ஊழல் ஒழிப்பு என்ற ஒற்றை கொள்கையை முன்வைத்து டெல்லியில் ஆட்சியை பிடித்த ஆம் ஆத்மி கட்சி மிகப்பெரிய தோல்வியடைந்தது ஏன் என்பதற்கு மூன்று முக்கிய காரணங்கள் உள்ளன. முதல் காரணம் மதுபான கொள்கை ஊழல். இரண்டாவது காரணம் முதல்வரின் பங்களாவில் ஆடம்பர வசதிகளை செய்ய மக்கள் பணத்தை விரயமாக்கியது. மூன்றாவது காரணம் ஆம் ஆத்மி செயல்பாடு மீது டெல்லி வாசிகளுக்கு சலிப்பு தட்டியது. மூன்று காரணங்களையும் விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்து பதினைந்து தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி எழுபதில் அறுபத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றது. மக்கள் இமாலய வெற்றியை கெஜ்ரிவாலுக்கு வழங்கினர். இரண்டாயிரத்து இருபது தேர்தலிலும் அறுபத்தி இரண்டு இடங்களை பிடித்தது. ஆம் ஆத்மி ஆட்சியில் கல்வி, சுகாதார வசதிகள் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி கண்டது. மின்சாரம், குடிநீர் கட்டணங்களில் மானியங்கள் வழங்கப்பட்டது. அதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா வெற்றி பெற்றாலும் கூட சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற முடியாமல் தடுமாறினர். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் மனிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங், கெஜ்ரிவால் என அடுத்தடுத்து மூன்று முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆம் ஆத்மி கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டது. மதுபான கடைகளுக்கான உரிமங்களை தனியாருக்கு வழங்கியதில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக பாரதிய ஜனதா குற்றம் சாட்டியது. இந்த வழக்கில் சிபிஐயும் அமலாக்கத்துறையும் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. கெஜ்ரிவால் அரசு உருவாக்கிய மதுபான கொள்கையால் பயன்பெற்ற தொழிலதிபர்கள் நூறு கோடி ரூபாயை ஆம் ஆத்மி கட்சிக்கு வழங்கியதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியது. இந்த பணத்தை தான் கோவா சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி செலவழித்ததாகவும் இந்த வழக்கில் அமலாக்கத்துறை தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளை ஆம் ஆத்மி கட்சி தலைவர்கள் தொடர்ந்து மறுத்து வந்தனர். மதுபான கடைகளை ஒதுக்கீடு செய்ததில் ஊழலே நடக்கவில்லை. அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐயை பயன்படுத்தி ஆம் ஆத்மி கட்சியை அழிக்க பிரதமர் மோடி முயற்சி செய்கிறார் என கெஜ்ரிவால் குற்றம் சாட்டினார். ஆம் ஆத்மி அரசின் செயல்பாடுகளை மோடி தடை செய்வதாகவும் குற்றம் சாட்டினார். கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு டெல்லியில் ஆட்சி நிர்வாகம் சரிவர நடக்கவில்லை. ஆனாலும் முதல்வர் பதவியை விட்டு விலக மாட்டேன் என தொடர்ந்து முரண்டு பிடித்தார். இதனால் மக்கள் பணிகள் பாதிக்கப்பட்டன.
டெல்லியில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டது. மக்கள் குடங்களுடன் ரோடு ரோடாக சுற்றித் திரிந்தனர். இதற்கெல்லாம் காரணம் ஆம் ஆத்மி கட்சியின் திறனற்ற செயல்பாடுதான் என பிரதமர் மோடி உள்ளிட்ட பாரதிய ஜனதா தலைவர்கள் கூறினர். ஆனால் கெஜ்ரிவாலோ ஆம் ஆத்மியை ஒழிக்க மோடி சதி செய்கிறார் என மீண்டும் மீண்டும் சொன்னதையே சொன்னார். இது டெல்லி மக்களுக்கு சலிப்பை தட்டியது. இதற்காகவா உங்களுக்கு மூன்று முறை திரும்ப திரும்ப ஓட்டு போட்டோம், முதல்வராக்கினோம் என கேட்க துவங்கினர். ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிர்ப்பு வலுக்க துவங்கியது. ஒரு கட்டத்தில் சிறையிலிருந்து வெளியே வர முடியாத நிலையில் இருந்த கெஜ்ரிவாலுக்கு சுப்ரீம் கோர்ட் ஜாமீன் வழங்கியது. குற்றச்சாட்டுகள் பொய் என நிரூபணமாகும் வரை தலைமைச் செயலகத்துக்கு செல்லக்கூடாது, கோப்புகளில் கையெழுத்திடக்கூடாது என நீதிபதிகள் நிபந்தனை போட்டனர். அதை ஏற்று ஜாமீனில் வந்த கெஜ்ரிவால் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். அதிஷியை முதல்வராக்கினார். ஊழல் வழக்கில் கெஜ்ரிவால் பதவி விலகியது பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக அமைந்தது. கெஜ்ரிவால் ஒரு ஊழல்வாதி என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள், பாரதிய ஜனதா தலைவர்கள் ஆம் ஆத்மி கட்சியை கிழித்தனர். மத்தியிலும் மாநிலத்திலும் பாரதிய ஜனதா ஆட்சி குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா வழியில் டெல்லியிலும் டபுள் என்ஜின் ஆட்சிக்கு வாய்ப்பளியுங்கள், நாங்கள் மாற்றத்தை கொண்டு வருகிறோம் என மோடி உள்ளிட்ட பாரதிய ஜனதா தலைவர்கள் விடுத்த வேண்டுகோள் டெல்லி மக்களை யோசிக்க வைத்தது. தொடர்ந்து மத்திய அரசை குறை கூறும் கெஜ்ரிவாலும் தன் பொறுப்பிலிருந்து விலகிச் செல்லும் ஆம் ஆத்மி ஆட்சியும் இனியும் தேவைதானா என டெல்லி மக்கள் எண்ண துவங்கினர். இந்த சூழலில்தான் கெஜ்ரிவாலுக்கு எதிராக சீஷ் மஹால் குற்றச்சாட்டை முன்வைத்து பாரதிய ஜனதா தலைவர்கள் ஆம் ஆத்மியை கிழிக்க துவங்கினர். டெல்லி மக்கள் தண்ணீருக்காக கஷ்டப்படும் போது கண்ணாடி அரண்மனையில் ஆடம்பரமாக வாழ்ந்தவர் கெஜ்ரிவால் என குற்றம் சாட்டினர். டெல்லி முதல்வரின் அதிகாரப்பூர்வ பங்களாவில் செய்யப்பட்டிருந்த நவீன வசதிகளை வீடியோவாக எடுத்து மக்கள் மத்தியில் பாரதிய ஜனதாவினர் பரப்பினர். கழிவறை, குளியலறை, சமையலறை, வரவேற்பறையை அலங்கரிக்க பல கோடி ரூபாய் மக்கள் பணத்தை கெஜ்ரிவால் வீணடித்தனர். ஏசி, டிவி, ஃப்ரிட்ஜ், ஹீட்டர் வசதிகளுக்காக கோடிக்கணக்கில் செலவழித்துள்ளதாகவும் லிஸ்ட் போட்டு பாரதிய ஜனதா மாநில தலைவர் வீரேந்திர சச்தேவா உள்ளிட்ட தலைவர்கள் பிரச்சாரம் செய்தனர். இது மக்கள் மனதில் ஆழ பதிந்தது. ஊழலை ஒழிப்பதாக சொன்னவர், எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறேன் என சொன்னவர் எதற்காக இத்தனை ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டார்? மற்ற அரசியல்வாதிகளைப் போல கெஜ்ரிவாலும் மாறிவிட்டாரா என டெல்லி மக்கள் பேச துவங்கிவிட்டனர். அதை உறுதிப்படுத்தும் வகையில் முப்பத்து மூன்று கோடி ரூபாய் செலவில் முதல்வரின் பங்களா புதுப்பிக்கப்பட்டதாக டெல்லி பொதுப்பணித்துறை விவரங்களை வெளியிட்டது. இதற்கு கெஜ்ரிவால், முதல்வர் அதிஷி உள்ளிட்ட ஆம் ஆத்மி கட்சி தலைவர்களிடம் இருந்து எந்த பதிலும் வரவில்லை.
மாறாக பிரதமர் மோடி ஆடம்பர வாழ்க்கை வாழவில்லையா, அவர் பத்து லட்சத்தில் கோட் சூட் போடுகிறாரே என்ற வாதத்தை ஆம் ஆத்மி தலைவர்கள் முன்வைத்தனர். அதை டெல்லி மக்கள் ரசிக்கவும் இல்லை, ஏற்கவும் இல்லை. அதன் விளைவுதான் இன்று ஆம் ஆத்மி கட்சி படுதோல்வியை சந்தித்துள்ளது. கெஜ்ரிவால் தனது கோட்டையான புதுடெல்லி தொகுதியிலேயே மூவாயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு ஓட்டு வித்தியாசத்தில் பாரதிய ஜனதா வேட்பாளரிடம் பரிதாபமாக தோற்றுப்போனார். துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியா ஜானக்புரா தொகுதியில் மண்ணை கவ்வினார்.